இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, விடுபட்ட இடத்தை நிரப்பி சரியான பழமொழியை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? டேஷ் கனம் இருந்தால்தான் வழியிலே பயம். கையிலே, மடியிலே, தலையிலே, வாயிலே. சரியான பதில் மடியிலே. மடியிலே கனம் இருந்தால்தான் வழியிலே பயம். ஒருவர் தவறு செய்திருந்தால் அல்லது நேர்மையற்ற முறையில் ஏதேனும் வைத்திருந்தால் அவருக்கு எப்போதும் ஒருவித அச்சமும் பதட்டமும் இருக்கும். போனதை நினைக்கிறவன் டேஷ் கெட்டவன். புத்தி, சக்தி, யுக்தி, முக்தி. சரியான பதில் புத்தி. போனதை நினைக்கிறவன் புத்தி கெட்டவன். கடந்த கால வருத்தங்களில் வாழ்பவன் தற்போதைய சந்தர்ப்பங்களை அழிக்கிறான். கடந்த காலம் பாடம் கற்பதற்கே. போதுமென்ற டேஷ் பொன் செய்யும் மருந்து. பணமே, குணமே, மனமே, எண்ணமே. சரியான பதில் மனமே. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. திருப்தி கொண்ட மனம்தான் வாழ்க்கையை செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் மாற்றும். அதுவே உண்மையான செல்வத்தை தரும் மந்திரம். டேஷ் போல வாழ்வு. சினம், பணம், வளம், மனம். சரியான பதில் மனம். மனம் போல வாழ்வு. ஒருவரின் எண்ணங்கள், நம்பிக்கைகள், ஆசைகள் எவ்வாறு உள்ளனவோ அவரது வாழ்க்கையும் அதே போல் அமையும். டேஷ் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும். அரக்கன், அரசன், கணவன், மந்திரி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அச்சாணி இல்லாத டேஷ் முச்சானும் ஓடாது. வண்டி, சுவர், தேர், ஊர்.
சரியான பதில் தேர். அச்சாணி இல்லாத தேர் முச்சாணும் ஓடாது. ஒரு அமைப்பு, இயந்திரம் அல்லது ஒரு பணியின் மிக முக்கியமான அடிப்படை பகுதி இல்லாவிட்டால் அது சிறிதளவு கூட இயங்காது அல்லது செயல்படாது. உடல் உள்ள வரையில் டேஷ் கொள்ளாத கவலை. திடல், கடல், மடல், கடன். சரியான பதில் கடல். உடல் உள்ள வரையில் கடல் கொள்ளாத கவலை. மனித வாழ்வு இருக்கும் வரை கவலைகளும் பிரச்சனைகளும் கடல் போல அளவற்றதாகவும் முடிவற்றதாகவும் இருக்கும். அகல் டேஷ் பகல் மழை. வட்டம், சதுரம், செவ்வகம், கோணம். சரியான பதில் வட்டம். அகல் வட்டம் பகல் மழை. நிலவில் அகலமான வட்டம் தெரிந்தால் அடுத்த நாள் பகலில் மழை வருவதற்கான ஒரு இயற்கை அறிகுறி. எலி அழுதால் டேஷ் விடுமா? எறும்பு, நாய், யானை, பூனை. சரியான பதில் பூனை. எலி அழுதால் பூனை விடுமா? தீங்கு செய்ய திட்டமிட்டவர் பலவீனமானவரின் அழுகையால் மனம் மாறுவதே இல்லை. அடிநாக்கிலே நஞ்சும் டேஷ் நாக்கில் அமுதமும். மேல், கீழ், நுனி, முழு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
டேஷ் கணக்கு பார்த்தால் உலக்கேனும் மிஞ்சாது. கதிரவன், அழுதவன், உழுதவன், எழுந்தவன். சரியான பதில் உழுதவன். உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கேனும் மிஞ்சாது. நாடும் மக்களும் நலமாக வாழ உழைப்பாளியின் உழைப்பு தான் அடிப்படை. ஆனால் அவருடைய வருமானத்தை கணக்கிட்டால் வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவுக்கே வராது. பொறுமை கடலினும் டேஷ் பெரிது, அரிது, சிறிது, நன்று.
சரியான பதில் பெரிது. பொறுமை கடலினும் பெரிது. பொறுமை என்பது கடல் போல அதைவிட எல்லையற்றது, ஆழமானது மற்றும் பலன்களை தரக்கூடிய ஒரு உன்னதமான குணம். அப்பன் டேஷ் மாண்டால் தெரியும். கொடுமை, அருமை, தன்மை, வன்மை. சரியான பதில் அருமை. அப்பன் அருமை மாண்டால் தெரியும். ஒரு தந்தையின் உண்மையான அருமையும் அவர் செய்த தியாகங்களும் அவர் இல்லாத சூழலில் ஏற்படும் வெற்றிடத்தின் மூலம்தான் முழுமையாக புரிந்து கொள்ளப்படும். அந்தி டேஷ் அழுதாலும் விடாது. கவலை, இன்பம், மலை, மழை. சரியான பதில் மழை. அந்தி மழை அழுதாலும் விடாது. மாலை நேரத்தில் ஆரம்பிக்கும் மழை பொதுவாக நீண்ட நேரம் விடாமல் பெய்யும். சில செயல்கள் தாமதமாக ஆரம்பமானாலும் அதை கட்டுப்படுத்த முடியாது. ஆடு பகையாம் டேஷ் உறவாம். தாய், தந்தை, குட்டி, பட்டி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கள்ளனும் தோட்டக்காரனும் ஒன்று கூடினால் டேஷ் மட்டும் திருடலாம். விடியும், என்றும், இன்று, மதியம். சரியான பதில் விடியும். கள்ளனும் தோட்டக்காரனும் ஒன்று கூடினால் விடியும் மட்டும் திருடலாம். ஒரு இடத்தில் பாதுகாப்பு அல்லது கண்காணிப்புக்கு பொறுப்பானவனும் திருடும் நோக்கமுடையவனும் கைகோர்த்து கொண்டால் எந்த தடையும் இன்றி நீண்ட நேரம் திருட்டு போன்ற தீய செயல்களை செய்யலாம். இறைத்த கிணறு ஊறும், இறையாத கேணி டேஷ் வளரும், மாறும், நாறும், ஊறும். சரியான பதில் நாறும். இறைத்த கேணி ஊறும், இறையாத கேணி நாறும். எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து பயன்படுத்தினால் அது செழித்து வளரும். பயன்படுத்தாமல் விட்டுவிட்டால் அது பயனற்று போய்விடும்.
அரசன் எவ்வழி டேஷ் அவ்வழி. செடிகள், வடிகால், படிகள், குடிகள். சரியான பதில் குடிகள். அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி. தலைவர் நன்றாக நடந்தால் மக்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள். தலைவன் சிறந்தவன் என்றால் தேசமும் செழிப்படையும். எள்ளுதான் டேஷ் காய்கிறது, எலி புழுக்கை என்னத்துக்கு காய்கிறது? களத்திற்கு, எண்ணெய்க்கு, மண்ணுக்கு, வெயிலுக்கு. சரியான பதில் எண்ணெய்க்கு. எள்ளுதான் எண்ணெய்க்கு காய்கிறது, எலி புழுக்கை என்னத்துக்கு காய்கிறது? ஒரு விஷயத்திற்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட பயனோ நோக்கமோ இருந்தால் மட்டுமே அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பயனில்லாத ஒரு செயலுக்காக மெனக்கெடுவது வீண். ஆறு போவதே போக்கு டேஷ் சொல்வதே தீர்ப்பு. அரசன், மனிதன், குரங்கு, திருடன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
விருந்தும் மருந்தும் டேஷ் நாளே. இரண்டு, ஐந்து, மூன்று, எட்டு. சரியான பதில் மூன்று. விருந்தும் மருந்தும் மூன்று நாளே. விருந்தாளியும் மருந்தும் மூன்று நாளுக்கு மேல் தங்கினால் அல்லது தொடர்ந்தால் இரண்டும் தொல்லையாக மாறும். ஆழம் அறியாமல் காலை டேஷ் தொடாதே, விடாதே, பார்க்காதே, எடுக்காதே. சரியான பதில் விடாதே. ஆழம் அறியாமல் காலை விடாதே. எதையும் ஆராயாமல் ஆபத்துக்களை அளவிடாமல் முடிவெடுக்காதே. முதலில் ஆழமாய் சிந்தி, பிறகே செயல்படு. இக்கரை டேஷ் அக்கரை பச்சை. நாட்டுக்கு, வீட்டுக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு.
சரியான பதில் மாட்டுக்கு. இக்கரை மாட்டுக்கு அக்கரை பச்சை. ஒருவருக்கு தன் வாழ்வில் உள்ளதை விட பிறரிடம் உள்ளது எப்போதும் சிறப்பாக தோன்றும். அடி உதவுவது போல் அண்ணன் டேஷ் உதவ மாட்டான். தம்பி, தங்கை, அக்கா, சித்தப்பா. சரியான பதில் தம்பி. அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான். ஒரு சிக்கலான சூழ்நிலையில் சில சமயங்களில் கடுமையான அல்லது கடினமான ஒரு நடவடிக்கை மட்டுமே உடனடி தீர்வையும் சரியான வழியையும் காட்டும். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் டேஷ். சேய், பேய், சிங்கம், நன்று.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.